தற்போதைய அண்மை செய்தி, தமிழக பாஜக தலைவர் தேர்தலுக்கான விருப்ப மனுவை நாளை பெற்றுக்கொள்ளலாம் என பாஜக தலைமை அறிவித்திருக்கிறது. அதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போதைய பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை பதவியிலிருந்து விலக உள்ள நிலையில் தற்பொழுது புதிய தலைவருக்கான விருப்ப மனுவை நாளை முதல் பெற்றுக்கொள்ளலாம் என பாஜக தலைமை அறிவித்திருக்கிறது. அதனை நாம் தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாளை பிற்பகல் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ளலாம் என பாஜக அறிவித்திருக்கிறது. இதனை நாம் தற்பொழுது அண்மை தகவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநில பாஜக தலைவர் பதவிக்கு போட்டியிட 10 ஆண்டுகள் அடிப்படை உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும் என விதிமுறை தெரிவித்திருக்கிறது. மாநில பாஜக தலைவர் பதவிக்கு போட்டியிட விருப்பமுள்ளவர்கள் குறைந்தது 10 ஆண்டுகள் அடிப்படை உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும் என பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என நாம் தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அப்பதவியிலிருந்து விலக்கப்பட இருப்பதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலுக்கான விருப்ப மனுவை நாளை முதல் பெற்றுக்கொள்ளலாம் என பாஜக தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சந்தோஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சந்தோஷ், தற்பொழுது இந்த விருப்ப மனு தாக்கலை பெறுவதற்கு யாரெல்லாம் விருப்பமுடன் இருக்கிறார்கள், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் முனைப்பு காட்டி வரக்கூடிய நிலையில் பாஜகவினுடைய மாநில தலைவர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய போட்டி என்பதுதான் கடந்த சில மாதங்களாகவே பாஜகவினுடைய பருவ தேர்தல் என்பதும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கிளை தொடங்கி மாவட்ட தலைவர், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் வரையிலான தேர்தல் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது இறுதியாக மாநில தலைவர் தேதி, அதே போல தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்தலுக்கான விருப்ப மனுக்கள் என்பது கொடுக்க இருப்பதாகவும் அறிக்கை என்பதனை கொடுத்திருக்கின்றனர். அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருப்பதும் குறிப்பாக அவர்களுடைய இணையதளமான www.bjptn.com அவர்கள் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யலாம் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக மாநில தலைவர்களுக்கான அந்த போட்டியில் அந்த விதிமுறைகள் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிட விரும்புபவர்கள் படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும், 3 பருவம் தீவிர உறுப்பினராகவும் அதே போல குறைந்தது 10 வருடங்கள் அடிப்படை உறுப்பினராகவும் இருக்க வேண்டும் என்றும் மாநில தலைவர் போட்டிக்கு அந்த போட்டியிடக்கூடியவர்கள் தகுதியான அந்த அடையாளம் என்பதையும் கொடுத்திருக்கின்றனர். கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் 10 பேர் அவரிடம் இருந்து எழுத்துப்பூர்வமான ஒப்புதலை பெற்று பரிந்துரைக்க வேண்டும் என்றும் அந்த படிவத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக மாநில தலைவருக்கான இந்த போட்டி என்பதும் நிலவி வரக்கூடிய நிலையில் இன்று இரவு அமித்ஷா வரக்கூடிய நிலையிலும் தொடர்ச்சியாக இதற்கான முன்னேற்பாடுகள் என்பதும் தொடர்ச்சியாக அவர்களுடைய அந்த தேர்தலை எதிர்நோக்கி பாஜக முனைப்பை காட்டி வருகிறது. இந்த அறிக்கை என்பது பாஜக மாநில தலைவருக்கான இந்த அமைப்பு பருவத்தினை விருப்ப மனு தாக்கல் செய்ய இருக்கிறோம் என்பதனை குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.